ஒருவன் கிடையாது, பலதரப்பட்ட கடவுள்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய சமூகம் இன்றைக்கு உலகத்தில் இருக்குது. ஆனால் இறைவன் கிடையாது என்று சொல்லக்கூடிய அந்த சமூகமாக இருக்கலாம், அல்லது இறைவன் அல்லாஹ் கிடையாது என்று சொல்லக்கூடிய அந்த சமூகமாக இருக்கலாம், அல்லது இறைவன் பல இறைவன்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய சமூகமாக இருக்கலாம். எந்த சமூகமாக இருந்தாலும் மரணம் என்பது கிடையாது. யாரும் மௌத்தாக நாங்கள் வந்தவங்க கிடையாது. உலகத்தில் நாங்கள் வாழ வந்தவங்கன்னு சொல்லக்கூடிய சமுதாயம் யாரும் கிடையாது. ஏன் கிடையாது? இன்றைக்கு நானும் நீங்களும் எங்களுடைய கண்களால் பார்த்து கொண்டே இருக்கிறோம். நானும் நீங்களும் எங்களுடைய காதுகளால் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். எத்தனையோ ஜனாசாவினுடைய செய்திகள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அறிவிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு ஜனாசாவினுடைய செய்திகளும் என்னுடைய மௌத்தை உங்களுடைய மௌத்தை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்குது. நானும் நீங்களும் இந்த இடத்துக்கு வரப்போகிறோம் என்று ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்குது. உலகத்தில் யாருமே நிரந்தரமாக வாழ வந்தவங்க கிடையாது. அது அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களாக இருக்கலாம். உலகத்தில் ஒரு மனிதன் நிரந்தரமாக வாழ்வான், நிரந்தரமாக வாழ முடியும் என்றிருந்தால் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் வாழ வைத்திருப்பான். நீங்களும் மௌத்தாகுவீங்க, ஆனால் உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய சமூகமும் மௌத்தாகக்கூடிய சமூகம் தான். உலகத்தில் யாருமே உலகத்தில் வாழ வந்தவர்கள் கிடையாது. யாரிடத்திலும் மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பண்ணவங்க ஒரு சாய்ஸ் கேட்கறது கிடையாது. கொஞ்சம் உங்களோட ரூஹை எடுத்துக்கொள்ளவா, உலகத்தில் வாழ போறீங்களா என்று சாய்ஸ் கேட்கறது கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களிடத்தில் கேட்டாங்க, மனித உருவத்தில் வந்தாங்க, வந்து கேட்டாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களே, உங்களோட ரூஹை நான் கைப்பற்ற வந்திருக்கிறேன், உங்களுடைய ரூஹை நான் கைப்பற்றிக் கொள்ளவா? மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் ஒரு அறை கொடுத்தாங்க. மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவருடைய கண் கீழே கலண்டு விழுந்துச்சு. மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவங்க போனாங்க, போய் சொன்னாங்க, யா ரப் அர்சல்தனி இலா அப்தின் லா யுரீதுல் மௌத். யா அல்லாஹ், என்ன ஒரு மனுஷன்ட்டு அனுப்பியிருக்கிறா, அந்த மனுஷன் மரணத்தை விரும்புகிறாள் இல்லை, மௌத்துன்ற பேச்சை தான் எடுத்து அரைஞ்சு விட்டுட்டார். இப்போ அல்லாஹ் பார்த்தான், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவங்க வாழ ஆசைப்படுறாங்க போல உலகத்தில், இன்னும் கொஞ்சம் காலம் சாய்ஸை கொடுப்போமே. அல்லாஹ் என்ன செஞ்சான்? மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு சாய்ஸை கொடுத்தான். இப்போ சொல்லுங்க, போய் ஒரு ஒரு மாட்டினுடைய முதுகுல கையை வைக்க சொல்லுங்க, அந்த கையை எந்த எத்தனை ரோமங்கள் அந்த கையில் அகப்படுதோ அத்தனை வருடங்கள் வாழ்ந்து கொள்ளலாம். ஒரு லட்சம் ரோமங்கள் கையில் படுதா ஒரு லட்சம் வருடங்கள் வாழலாம். ஒரு கோடி ரோமங்கள் கையில் படுதா ஒரு கோடி வருடம் நீங்கள் வாழலாம். நீங்கள் சாய்ஸை கொடுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவங்க சொன்னாங்க, இதுக்கு பின்னால் என்ன நடக்கும்? யா அல்லாஹ், உலகத்தில் நான் ஒரு கையை வச்சுட்டேன், ஒரு லட்சம் முடிகள் என்ற கையில் பட்டுட்டு, அல்லது ஒரு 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 குறிப்பிட்ட எண்ணிக்கையான காலங்கள் உலகத்தில் வாழ்ந்துட்டேன், அதுக்கு பின்னால் என்ன நடக்கும்? சும்மா அதுக்கு பின்னால் என்ன நடக்கும்? அல்லாஹ் சொன்னான், சும்மல் மவுத், அதுக்கு பிறகு நீங்களும் மவுத்தாகணும். ஒரு லட்சம் வருடம் அல்ல, ஒரு கோடி வருடம் அல்ல, எத்தனை வருடங்கள் உலகத்தில் வாழ்ந்தாலும் நீங்களும் மரணிச்சாகணும். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவங்க சொன்னாங்க, அப்படியா, அப்போ என்னை இப்பயே மவுத்தாக்கி பலஸ்தீனுக்கு என்னை கொண்டு போ, இப்பயே நீ மௌத்தாகிரு, இதுக்கு பின்னால மௌத்துன்னு ஒன்று இருக்குமாக இருந்தால் நான் ஏன் உலகத்தில் வாழணும்? அன்பானவர்களை, எதுக்காக நான் சொல்லுகிறேன் என்றால், இந்த உலகத்தில் யாரும்